ஏங்க, NDA ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது, பாட்டா இது இவங்கள ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது.
அதே
இது நாம் தமிழர்லாம் அதிமுக தாங்க பெரிய கட்சி.
நிக்கிறாங்கல்ல சார் களத்துல.
அதனால அவங்க போறாங்கன்னா போட்டோம்.
ஆனா பெரிய கட்சி
கூட்டணி கட்சியான தேமுதிக கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணீங்களா? அவங்க என்ன நிலைப்பாடு இருக்காங்க?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இல்ல, இது வந்து இப்ப தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், குறிப்பா வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையில ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு. அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்கு. அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க. அஞ்சு தொகுதியில தேர்தல் நடந்தா கண்டிப்பா வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க.
ஆனா இதை பொருட்படுத்தாமல் நீங்க சொன்ன எல்லா குற்றச்சாட்டையும் பொருட்படுத்தாமல் அதே NDA கூட்டணி நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டணி நிக்கிறாங்க.
அதிமுக அதிமுக
அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் ஏன் நமக்கு இல்லை? பிரதான எதிர்கட்சியான்றதான் கேள்வி.
இல்ல இல்ல நீங்க நீங்க
நம்மளும் நின்று தோல்வி அடையிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சார் இதன் மூ- சார் இதன் மூலயமா சார் இதன்
தோல்வி அடைந்தாலும் கூட
இல்ல
மூலயமா பாஜகவுக்கு நீங்க மீண்டும் மீண்டும் வாய்ப்பு ஏற்பட்டு சொல்லாமா சார்?
இல்ல இல்ல அப்படி
NDA கூட்டணிக்கு மீண்டும் எதிர்கட்சியார் ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்க வந்து சும்மா அவங்க ஏங்க யதார்த்த நிலையை உணர்ந்து நாங்க வந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்ப அதிமுக புறக்கணித்ததுனால
What is the ground reality, அதை அதை அடிப்படையாக கொண்டு இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
அவங்க எல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாம நிக்கிறாங்க.
அவங்க அவங்க ஏங்க அவங்கள பெரிய கட்சியாவே ஏங்க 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 NDA ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது, பாட்டா இது இவங்கள ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது.
சார், அவர்கள் அவர்களும் தோற்க போறோம் தெரிஞ்சானே சார் நிக்கிறாங்க. அதே
இது நாம் தமிழர்லாம் அதிமுக தாங்க பெரிய கட்சி.
நிக்கிறாங்கல்ல சார் களத்துல.
அதனால அவங்க போறாங்கன்னா போட்டோம்.
ஆனா பெரிய கட்சி
அதை பத்தி
அதான் களத்துல நிக்கிறாங்கல்ல.
இல்ல சார், சார் கடந்த காலங்கள்ல
அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிற தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
எதுங்க
இடைத்தேர்தல்ல அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
ஏங்க அதுதான் நான் சொல்றேனேங்க. இப்போ வந்து ஜனநாயக ரீதியில தேர்தல் நடந்தா வெற்றி நாங்க தான். அதை என்ஷூர் பண்ண முடியுமா எலெக்ஷன் கமிஷனால? நூறு சதவீதம் அளவுக்கு இல்லை ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும், ஒரு ரூபா கூட வந்து யாருமே கொடுக்க முடியாது. எல்லா செக் போஸ்ட்டுமே நாங்கள் வந்து பார்ப்போம். இதில் பார்த்தோமே, எங்க ஈரோடில் செக் போஸ்ட் இருந்ததா? ஆ செக் போஸ்ட் இருந்ததா? சரளமாக போயிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ இது பணம் அந்த அளவுக்கு ச சரளமாக நடமாட்டிகிட்டு இருந்தது. பட்டி தொட்டி மாதிரி மக்கள் எல்லாம் அடைச்சி ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போக விடாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரல அவங்களுக்கு வந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ய செய்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக இந்த தேர்தல் அரங்கேறும். அதனால் இதனால வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்புன்றது அதிமுக கிடையாது. எங்களை பொறுத்தவரை வந்து ஏற்க
உங்களுடைய உங்களுடைய கூட்டணி கட்சியான தேமுதிக கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணீங்களா? அவங்க என்ன நிலைப்பாடு இருக்காங்க?
இல்லை. இது வந்து இப்போ தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், குறிப்பாக வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையில் ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு. அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்குது. அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க. அஞ்சு தொகுதியில் தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க. அராஜகம் வன்முறை கட்சினா திமுக, அது அதை அரங்கேற்றுவாங்க. அதை அப்படி
இருப்பா இருப்பா தேமுதிக
ஆ
கட்சி அராஜகம் பண்ணட்டும்னு வலுவான எதிர்கட்சி அதிமுக இருக்கும்போது அவங்க வழி விட்டுட்டு இருக்காங்களா? பரவாயில்ல.
இல்லை இல்லை இப்போது நாங்கள் நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னென்னா, இப்போ டிஎம்கே நிற்குது, அவங்கள ஏற்று இன்னொரு ஒரு கட்சி நிற்குது, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து கண்கூடாக வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு களத்தில் என்ன நிலவும் அதை தான் நான் இங்கே படம்பிடிச்சு காட்ட முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நியாயமாக நடக்காது எலெக்ஷனு. நியாயமாக சுதந்திரமாக நடக்காத ஒரு எலெக்ஷனில் எதுக்கு போய் வேஸ்ட்டாக போய் நிற்கணும்? அதான் எங்களோட கேள்வி.
தேமுதிக ஆனா தேமுதிக சொல்லிடுங்க.
கடந்த காலங்களில் ஆர்கே நகர் தொகுதியெல்லாம் கூட பணப்பட்டுவாடா நடந்தது
தேமுதிக கேட்டீங்களா நிலைப்பாடு அவங்களுடைய?
இல்லை, அதுதாங்க இப்போ எங்களை பொறுத்தவரை இப்போ எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில் வந்து தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் ஒன்று கூடி முடிவெடுத்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
கூட்டணி
Last
sir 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 sir
கிட்ட
one last
sir கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
கேட்க வேண்டியது இல்லையா? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
இல்லை, அது பொதுச் செயலாளர் வந்து பேசியிருக்கலாம், அது குறித்து எனக்கு தெரியாத தகவல்.
சார், கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
தெரியாம ஒரு விஷயத்த நான் பேச முடியாது.
அப்பயும் அதிமுக தேர்தல் சந்திச்சீங்க
எப்போ பணம் நாங்கள் பணத்து மேலாம் நம்பிக்கை வைக்கிறதுல என்றைக்கும் எப்போ சொல்றீங்க?
சார். நீங்க தான் குற்றச்சாட்டு வச்சீங்க.
நாங்கள் வந்து ஜனநாயக நாங்கள் நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க, புரியுதுங்களா?
தினகரன்.
திமுக அராஜகத்தை நம்புது. எனவே அந்த வகையில் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தலில் நட கண்டிப்பாக அராஜகத்தை அரங்கேற்றுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தா இந்த புறக்கணிப்பு. ஓகே.
யாருக்கு?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.